மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு ஆண்டாள் நாச்சியார் அருளிய 12ஆம் பாசுரம் திருப்பாவையிலிருந்து. இன்று மார்கழி 12, எனவே 12ஆம் பாசுரம். இந்த பாசுரத்தை கேட்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் ஒரு வரி விளக்கம். இந்த பாசுரத்திலே கூறப்படும் கருத்து உட்பொருள் என்னவென்றால், உயிரை வளர்க்க வேண்டும். அந்த உயிரை ஆன்ம உயிர் என்று சொல்லக்கூடிய ஆன்ம நிலையை ஓங்க செய்ய வேண்டும். உடலுக்கு எப்படி உணவு வழங்குகிறோமோ அதுபோல இந்த உயிருக்கும் உணவு வழங்கப்பட வேண்டும். அதற்கான வழிமுறைகள் என்ன, அந்த உணவு என்பது என்ன என்பதை பற்றித்தான் இங்கே கூறப்படுகிறது. அந்த உணவு தான் தியானம். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த தியான நிலை எப்படி ஏற்படுத்த வேண்டும், அதற்கான உபகரணங்கள் என்ன என்பதை பற்றி தெளிவாக கூறியிருக்கிறார். எனவே இந்த பாடலை இப்பொழுது கேட்போம். இதோ பாசுரம், 12ஆம் பாசுரம் திருப்பாவிலிருந்து. பாசுரத்தை கேளுங்கள்.
கனைத்திளங்கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம், இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம், அனைத்தில்ல தாரும் அறிந்தேலோரெம்பாவாய், அனைத்தில்ல தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.
பாசுரத்தை கேட்டிருப்பீர்கள். இந்த பாசுரத்திலே முதல் வரி என்ன சொல்கிறது? கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி. கனைத்து என்றால் என்ன? கனைத்தல் என்றால் இங்கே அகவல் என்று பொருள்.
அகவல் என்பது என்ன? அகவல் என்பது இங்கே கூத்தாடுதல் என்று பொருள். கூத்தாடுதல் என்றால் என்ன? கூத்தாடுதல் என்று எப்பொழுது வரும்? மன மகிழ்ச்சி இருந்தால்தான் கூத்தாடுவோம். இல்லை என்றால் கூத்தாடுவோமா? சோக நிகழ்ச்சியிலே கூத்தாட மாட்டோம். எனவே இந்த கூத்தாடும் நிலையிலே இறைவன், கூத்தாடும் நிலை என்பது என்ன? இறைவனோடு கலக்கும் நிலை. ஏனென்றால் இறைவனும் கூத்தாடுகிறான். எனவே இந்த கூத்தாடும் நிலையிலே இருக்கக்கூடிய இறைவனை நாம் மனமகிழ்ச்சியோடு அங்கே இணையும் போது, தவம் என்கின்ற நிலையில இணையும் போது என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். நான் வழங்கக்கூடிய இந்த ஞான மார்க்க விளக்கம் உங்களுக்கு வேறெங்கும் கிடைக்க வாய்ப்பில்லை. வாய்ப்பிருந்தால் மகிழ்ச்சி. சரியா? எனவே இந்த நிலையிலே இளங்கற்றெருமை. இளங்கற்றெருமை என்பது என்ன? அதாவது இங்கே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். எருமை என்பது ஆ. இந்த இறைவன் மிகப்பெரிய ஒரு பொருளாக பிரபஞ்சம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறான். நுண்ணிய நிலையில் இருந்து கொண்டு வலிமை பெற்றவனாக இருக்கிறான். அந்த நிலையில் இருந்து கொண்டு பிரபஞ்சம் முழுவதும் இயக்கப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்திலிருந்து தோன்றியதுதான் இந்த பூமி. இந்த பூமியிலிருந்து தோன்றியவர்கள் தான் நாம். இந்த உடலை வைத்துக் கொண்டிருக்கிறோம். பல உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் தவம் ஏற்றுகிறோம். மற்ற உயிரினங்கள் தவம் ஏற்றுகிறதா என்று தெரியவில்லை. எனவே தவம் ஏற்றக்கூடிய நிலையிலேயே நம்மை இறைநிலையோடு கொண்டு வந்து சேர்த்த அந்த இறைவன் இறைநிலையை உணர வைக்கிறான். இறைவனை உணர வைக்க வேண்டும் என்றால் இந்த உடலுக்கு உணவு எப்படி வழங்கப்படுகிறதோ அதுபோல உயிருக்கு உணவு தவம், தியானம். அந்த தியானம் என்று நிலை வேண்டும். அந்த எருமை என்பது ஆ என்று பொருள்படுகிறது. சரியா? சின்ன எருமை, சின்ன ஆ என்பது அங்கே ஆன்மா, ஆன்மா என்பது உயிர். இந்த உயிர் நிலையில இருந்து கொண்டிருக்கும் இறைவன், அந்த இறைவனை உணர வேண்டும். அந்த இறைவன் அதாவது பிரபஞ்சம் முழுவதுக்கும் இருக்கக்கூடிய நிலை பெரும் நிலை, அதிலிருந்து துளி நிலை நாம். எனவேதான் அந்த கற்றெருமை என்கிறார். என்ன? சின்ன ஆன்மா. இறைவன் பெரிய ஆன்மா, நாம் சின்ன ஆன்மா. இதை புரிந்து கொள்ளுங்கள். இறங்கி என்றால், இறங்குதல் என்றால் அருள் புரிகிறான். எப்பொழுது அந்த இறைநிலையை உணரும் போது அந்த நிலையை நமக்கு அருள் அருள் என்கின்ற அன்பு கருணை இரக்கத்தோடு நம்மை பார்க்கிறான். பார்க்கும்போது நினைத்து முளை வழியே. இங்கே பாருங்க, நினைத்தல் என்றால் என்ன? நினைத்தல் என்றால் இப்ப நீங்க இருக்கீங்க, உங்களுடைய மகனோ மகளோ சற்று தூரத்திலே ஒரு பணி நிமித்தமாக சென்று இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்காக சொல்கிறேன். அப்பொழுது உங்கள் மகனை பற்றி நினைக்கிறீர்கள், மகளை பற்றி நினைக்கிறீர்கள் எண்ணுகிறீர்கள். எண்ணும் போது உங்களுடைய மனம் முழுவதும் எங்கே செல்கிறது? அந்த மகனோ மகளோ அவருடைய மனத்தோடு இணைகிறது. இணையும் போது என்ன நடக்கிறது? ஒரு காட்சி பொருளாக அவர் என்ன செய்வார், எப்படி உண்ணுவார், எப்படி இருப்பார், என்ற நிலை முழுவதும் உங்களுக்கு காட்சி பொருளாக உங்களுக்கு விளங்கிவிடும். அதுபோல இறைவனோடு இணையும் போது நமக்கு என்ன நடக்கிறது? இறைவனுடைய குணங்கள் அனைத்தும் நம்மிடம் வந்து சேர்ந்து விடுகிறது. எனவேதான் இறைவன் எதை நினைக்கிறோமோ அதுவாக மனம் மாறிவிடுகிறது. சரியா? இப்ப உணவை பற்றி ஊறுகாய் நினைத்தால் அந்த ஊறுகாயின் சுவையை நம்மோடு இணைந்து அங்கே நாவில் அங்கே ஒரு அந்த எச்சில் என்று சொல்லக்கூடிய உமிழ்நீரை சுரக்க வைக்கிறது. அதுபோல்தான் இந்த மனம் இறைவனோடு இணையும் போது இறை பொருளை நம் மனம் எடுத்துக்கொள்கிறது, எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கிறது. சரியா? இறைவனை இணைந்து விட்டோம். அப்போ முளைவழி நின்று பால் சோறார். இந்த உடலுக்கு உணவு தருகிறோம், அதுபோல உயிருக்கு உணவு வேண்டும். முளை வழியாக பால் சோறு என்றால் அந்த இறைப்பொருளை உணரக்கூடிய நிலைக்கு உணவு வேண்டும். அந்த உணவிற்கு உணவு தேவை என்றால் முளை என்பது என்ன? அங்கே நாம் சிறு பிள்ளையாக இருக்கும்போது தாயிடமிருந்து அருந்தியது, தாயின் மார்பகம் வழியாக நமக்கு கிடைத்தது பொருள், ஒரு அற்புதமான பொருள். அந்த பொருள் தான் நமது உயிரை, இந்த உடலை நீட்டிக்க செய்தது. எனவே அந்த பொருள் இப்பொழுது நம் உயிரை நீட்டிக்க செய்ய வேண்டும். அதற்கான உணவு என்ன என்பது பற்றி தான் கூற இருக்கிறார். அந்த பால் சோறு என்றால் பால் என்பது இங்கே உணவு, அது அது சுரக்க வேண்டும். எங்கே அந்த உயிரை நீட்டிப்பதற்கான ஒரு பொருள் நமக்கு தேவைப்படுகிறது, அது சுரக்கப்பட வேண்டும். அது எப்படி சுரக்கிறது? அது நாம் வாயால் ஊட்ட முடியாது. உணவு என்பது இந்த பௌதிக உடலுக்கு வாயால் ஊட்டி விடுகிறோம். ஆனால் இந்த உயிர் என்ற நிலைக்கு வாயால் ஊட்ட முடியுமா? அது முதல் வாய் எங்கிருக்கு என்பது தெரியுமா? உயிரின் வாய் எங்கே இருக்கிறது என்பது தெரியுமா? எனவே தெரியாத நிலையில் நாம் அனைவரும் இருக்கிறோம். எனவே இந்த தெரியாத நிலையில் இருக்கக்கூடிய உயிரை வளர்க்கக்கூடிய நிலையில் உள்ள நிலையிலே நனைத்து இல்லம், நனைத்தல் என்றால் தோற்றுவித்தல். அந்த உணவை சேகரிப்பதற்கான நிலையை தோற்றுவிக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்றும் போது என்ன நடக்கிறது? இல் அம். இல் அம் என்றது அடுத்த வார்த்தை இல்லம். இல்லம் என்பது அம் இல். அம் என்பது ஒளி, வெப்பம், பிரகாசம். இதுதான் அம். ஒளியோடு கூடிய வெப்பத்தோடு கூடிய பிரகாச நிலையிலே சின்னொன்று இருக்கிறது, சிவந்த நிலையிலே. இது இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். சிவந்த நிலையிலே ஒளியாக இருந்து கொண்டு, வெப்பமாக இருந்து கொண்டு, பிரகாசமாக இருந்து கொண்டு, இவ்வளவு நிலையும் அந்த இருக்கிறது அம் என்ற பொருள், அம் என்ற வார்த்தைக்கு. எனவே இந்த அம் என்ற சொல்லக்கூடிய இந்த சிவந்த ஒளி பொருந்திய வெப்பமான பிரகாசமான நிலையில் இருக்கக்கூடிய இந்த நிலையை, அந்த அங்கே இருக்கக்கூடிய நிலை, இல் என்பது இருக்கக்கூடிய இடம், வசிப்பிடம். வசிப்பிடம் எங்கே இருக்கிறது? அடுத்த வரி வருகிறது, அது வரை பொறுத்துக் கொள்ளுங்கள். எனவே சேராக்கும் என்றால் சேறு என்பது இங்கே தேன்.
தேன் அல்லது கல். எனவே இந்த நிலையை, தவநிலையை நாம் ஏற்படுத்தும் போது அங்கே சேறு அல்லது கல் என்ற சொல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அந்த கல் என்று சேறு என்ற நிலை, அந்த கல் அல்லது தேன் என்ற நிலை நமக்கு இறை மயக்கத்தை தரக்கூடியது. இந்த உயிருக்கு உணவாக இருக்கிறது. உயிர் நீட்சி பெற, உயிர் நீண்ட நாள் இந்த உடலிலே தங்குவதற்கு ஒரு ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதுதான் சேறு. நற்செல்வன் தங்காய். நற்செல்வன் என்பது, செல்வன் என்பது யார்? இங்கே பொருளிலே பொருள் அதிகமாக இருப்பது செல்வன் என்று கூறுவார்கள். எனவே அதுபோல அருள் நிறைய இருக்க வேண்டும் என்றால் அவரும் செல்வனே. எனவே அந்த அருள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் எது என்றால் இங்கே ஒரு இடம் இருக்கிறது, தங்காய். தங்காய் என்றால் தங்கு பிளஸ் ஆய், தங்கம் பிளஸ் ஆய். தங்கு என்ற ஆய் என்பது இங்கே நமது ஆண்டாள் நாச்சியார் பல இடங்களிலே குறிப்பிடுகிறார். ஆய் என்பது அக்கண்ணா, அக்கண்ணா என்கின்ற நெற்றி புருவம், நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய முக்கண் என்று சொல்லக்கூடிய கண், இதுதான் ஆய். இந்த ஆய் என்பது நெற்றிக்கண், ஆயுத எழுத்து. இந்த நெற்றிக்கண் இருக்கக்கூடிய மூன்றாவது கண் தான் இந்த ஆய். தங்க ஆய் என்பது என்றால் தங்கும் பிளஸ் ஆய், அங்கே தங்கியிருக்கும், அங்கே நிலை கொண்டிருக்கும் அந்த அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய ஆக்கினை தங்கம் பிளஸ் ஆய் என்று கூட சொல்லலாம். தங்கம் என்பது ஜொலிக்கக்கூடிய பிரகாசமான நிலையில் இருக்கக்கூடிய ஆய் என்ற அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய எழுத்து. அடுத்த வரியிலே பனித்தலை வீழ நின் வாசற்கடை பற்றி. பனித்தலை என்பது என்ன? தலை என்பது உச்சி, பனி என்பது குளிர்ந்த நிலை. அந்த குளிர்ந்த கதிர்களை கொண்ட உச்சி என்று சொல்லக்கூடிய அந்த துரிய சக்கரம் அது வெப்பமாகப்பட வேண்டும். வெப்பமாக்கப்பட்டால்தான் அங்கே நமக்கு தவம் சித்தியாகும். தவம் சித்தியாகும் போது நமக்கு எளிதாக தவ நிலையான உணர்வு கிடைக்கிறது, தவ உணவும் கிடைக்கிறது. உணர்வும் உணவும் கிடைக்கக்கூடியது அந்த தலை உச்சி. எனவே அந்த தலை உச்சியில் இருக்கக்கூடிய தலை வீழ அந்த குளிர்ச்சியான நிலை மாற வேண்டும். வீழுதல் என்றால் இங்கே வெப்பமாதல் என்று பொருள். வீழ்தல் என்றால் வெப்பநிலை. அந்த வெப்பநிலை சுத்த வெப்பமாக மாற வேண்டும். சுத்த வெப்பமாக மாற வேண்டும் என்றால் நின் வாசற்கடை பற்றி இதற்கான அந்த உபகரணங்கள் என்ன? சரியா? சுத்த வெப்பமாக மாற்றக்கூடிய உபகரணம் என்ன? சக்கரங்கள். இந்த சக்கரங்கள் எங்கே இருக்கிறது? 7 சக்கரங்கள் இருக்கிறது. அதாவது மூலாதாரம் தொடங்கி துரியம் வரை, மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய இந்த சக்கரங்கள். இந்த சக்கரங்கள் தான் வாயிற்கடை. இந்த வாயில் வழியாக செல்ல வேண்டும். அதை பற்றி என்றால் அதை பற்ற வேண்டும், அதோடு இணைய வேண்டும் என்று பொருள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற. சினம் என்பது என்ன? சினம் என்பது இங்கே கதம் என்கின்ற பொருள் இருக்கிறது. சரியா? கதம் என்றால் என்ன? கதம் என்பது இங்கே பாம்பு என்று பொருள். நண்பர்களே, நான் வழங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் மிகுந்த ஆராய்ச்சிக்குட்பட்டது. ஆராய்ச்சிக்குட்பட்டு அந்த தெளிந்த நிலை ஏற்பட்ட பிறகே நான் உங்களுக்கு காணொலி வழியாக தந்து கொண்டிருக்கிறேன். இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சினம் என்பது இங்கே கதம் என்று பொருள். கதம் என்பதற்கு பாம்பு என்று பொருள் இருக்கிறது. அந்த பாம்பு எங்கே இருக்கிறது? பாம்பு தான் குண்டலினி சக்தி. குண்டலினி சக்தி எழுச்சி பெறும்போது பாம்பு போல வளைந்து செல்கிறது முதுகுத்தண்டு வழியாக. இது நான் பல பதிவுகளில் உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். சரியா? இதை அதிகமாக கூற வேண்டிய அவசியம் என்றே கருதுகிறேன். எனவே இந்த பாம்பு என்கின்ற சினம் என்கின்ற அந்த பாம்பு அங்கே எட்டு போல வளைந்து மேல் நோக்கி செல்கிறது. செல்லும் போது தென் இலங்கை என்பது, தென் என்பது இங்கே வலப்பக்கம் என்ற பொருள் இருக்கிறது. தென் என்பதற்கு அகராதியிலே வலப்பக்கம் இருக்கிறது. வலப்பக்கம் இலங்கை என்பது ஒரு பொருள் இருக்கிறது. இலங்கை என்பது துருத்தி. துருத்தி என்பது ஊதுகுழல். ஊதுகுழல் என்பது நம்ம அம்மா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சமையல் செய்யும் போது ஒரு சின்ன குழா வச்சிருப்பாங்க. நெருப்பு எரியாது. எரியாத போது ஊதுவோம். அதுதான் துருத்தி. அந்த துருத்தி வலத்துருத்தி என்கிறார். வலத்துருத்தி வலப்பக்கம் இருக்கிற துருத்தி. ஏன் வலப்பக்கம் இருக்கிறது என்றால் வலப்பக்கம் சூரிய கலை இருக்கிறது. நாசி வழிதான், நாசி தான் துருத்தி. இந்த துருத்தி தான் நமக்கு ஆயுதம். இந்த துருத்தி வழியாக வலப்பக்கம் வழியாக நாம் இங்கே செலுத்த வேண்டும் சூரியகலையை. சூரியகலை செலுத்தும் போதுதான் அங்கே அதிக வெப்பம், சுத்த வெப்பம் தோன்றுகிறது. ஞானிகள் எப்பவுமே இந்த வடகலை என்று சொல்லக்கூடிய சூரியகலையிலே தான் அதிக நேரம் இருப்பார்கள். அப்பொழுதுதான் சுத்த வெப்பநிலை தோன்றி இந்த இறைக்கூத்து என்ற நடன நிகழ்ச்சி நடைபெறும். நடன நிகழ்ச்சி என்பது நெற்றி பூர்வம் துடித்துக் கொண்டே இருக்கும், தலை உச்சி இயங்கிக் கொண்டே இருக்கும். இதற்கான நிலைதான் இங்கே சொல்லப்படுகிறது. இதுதான் இலங்கை. இலங்கை என்றவுடன் நாம் இங்கே இலங்கைக்கு சென்று விடுவோம். இலங்கை என்பதற்கு துருத்தி என்று பொருள் இருக்கிறது. அந்த துருத்தி தான் இங்கே இலங்கை. இங்கே கோமான் என்பது அந்த மிகப்பெரிய ஒரு நிலையில் உள்ள இறைப்பொருள் தந்த, இறையாற்றல் தந்த நமக்கு ஒரு கருவி, அதுதான் கோமான். கோமன் என்கிற நாசி, நாசி செற்ற என்றால் செற்றுதல் என்றால் இணைதல். அதோடு இணையும் போது நம்ம என்ன நடக்கிறது? மனத்துக்கு இனியானை தவம் உடனே இயங்க ஆரம்பித்து விடுகிறது. சரியா? அந்த வடகலை இயங்கும் போது சுத்த உஷ்ணம் தோன்றுகிறது. சுத்த உஷ்ணம் தோன்றும் போது இயக்கம், தவ இயக்கம் தோன்ற ஆரம்பிக்கிறது. ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கிறது? மனத்துக்கு இனியான் மனம் ஆனந்த நிலையிலே சென்று விடுகிறது. பேரின்ப பெருங்களிப்பு நிலையை அடைந்து விடுகிறது. இது மிக மிக ஒரு அற்புதமான பெருங்காட்சி. இந்த காட்சியை நீங்கள் அனுபவத்தால் மட்டுமே உணர முடியும். எனவே தவத்தை அனுபவிங்கள், அனுபவித்து உணர்ந்து கொள்ளுங்கள். இதற்கு விளக்கம் கூற முடியாது. சரியா? மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். பாடுதல் என்றால் இங்கே தியானம். அந்த மனத்துக்கு இனியான் அந்த இன்பம் தரக்கூடிய பேரின்ப பெருங்களிப்பை தரக்கூடிய இறைவனை பாடுதல் என்றால் தியானித்தல். தியானிப்பதற்கு வாய் திறக்கப்பட வேண்டும். வாய் என்பது இங்கே மூலாதாரம் தொடங்கி தலை உச்சியாகிய துரிய நிலை வரைக்கும் இயங்க வேண்டும். அந்த இயக்க நிலை பெறுவதற்கு தவநிலையை மேற்கொள்ள வேண்டும். அதுதான் இங்கே வாய் திறவாய். வாய் திறவது என்பது தவநிலையை மேற்கொள்ளும் நிலை. இனித்தான், இனித்தான் என்பது உடல் முழுவதும் இனிக்க ஆரம்பித்து விட்டது. இனிப்பு என்பது நல்ல ஒரு அருமையான சுவை. இனிப்பு சுவை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அதாவது அந்த இனிப்பு வியாதி வந்தவர்கள் கூட இனிப்பு சுவையை விரும்பிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஏனென்றால் இனிப்பு என்பது மிக அற்புதமான ஒரு ஆனந்தத்தை தரக்கூடிய சுவை. எனவே அந்த ஆனந்த சுவை என்று சொல்லக்கூடிய பேரின்ப பெருங்களிப்பு தரக்கூடிய நிலையை உணர வேண்டும் என்றால் உணரக்கூடிய நிலைதான் இங்கே இனிப்பு நிலை. எழுந்திராய் என்றால் அந்த இனிப்பு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இருந்து கொண்டு எழுந்திராய் என்றால் எழுப்புவது அல்ல, எழும்ப முடியவில்லை, இறைநிலை விட்டு மீள முடியவில்லை. தவம் ஏற்றும் போது அந்த நிலை விட்டு மீள முடியவில்லை. ஆனால் இந்த பாட்டிற்கு நிறைய பேர் எழுந்திராய் என்றால் எழுப்புவதாக கூறுகிறார்கள். அது எனக்கு எப்படி என்று சொல்ல தெரியவில்லை. நீங்கள் இதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே அந்த நிலையை விட்டு நான் மீள முடியவில்லை. இது என்ன பேருறக்கம் என்றால், இது என்னென்றால் இந்த உறக்கத்தை நான் இதுவரை கண்டதில்லை. உறங்கிக் கொண்டிருக்கிறேன், கண்மூடி ஒரு சுகத்தை கண்டிருக்கிறேன். பேருறக்கம் என்றால் இங்கே தூங்காமல் தூங்குகிறேன், ஆனால் ஒரு சுகம் இருக்கிறது. இதுதான் தூங்காமல் தூங்கி சுகம் காணும் நிலை என்ற நிலை வருகிறது எனக்கு. எனவே இந்த தூங்காமல் தூங்கி இருக்கும் இந்த நிலையை விட்டு என்னால் திரும்பி வர இயலவே இல்லை என்றுதான் இங்கே பொருள். அனைத்து இல்லத்தாரும் அறிந்தவளர் எம்பாவாய். அனைத்து இல்லத்தாரும் என்றால் அனைத்து சக்கரங்களும் இந்த நெற்றிப்புறம் எப்படி இருக்கிறதோ அதுபோல அந்த இல் பிளஸ் அம், அம் பிளஸ் இல் என்று சொல்கிறேன் அல்லவா? அம் என்பதற்கு பொருள் சொன்னேன், மீண்டும் சொல்கிறேன். சிவந்த ஒளியோடு வெப்பமான பிரகாசமான நிலையில்தான் அம். சரியா? இதுதான் அம். இந்த அம் இருக்கக்கூடிய இடம் இல். அந்த இல்லத்தாரும் அனைத்து இல்லத்தாரும் என்றால் இந்த 7 சக்கர நிலையை உணர்ந்து கொண்டேன். உணர்ந்து கொண்டு அந்த பேரின்ப பெருநிலையை நான் அடைந்தேன் என்பதாக இந்த தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய நிலையை, அந்த தவம் ஏற்றுவதற்கு என்ன உபகரணம், அந்த தவம் ஏற்றுவதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அனைத்தையும் அற்புதமாக இந்த கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கு என்ற பாடல் மூலம் நமக்கு தெள்ள தெளிவாக அழகாக கூறியிருக்கிறார். அவருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம் அடுத்த கவியிலே. நன்றி நண்பர்களே.